வடக்கு சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் அம்மன் அர்ச்சுனன் பாரதி நகர் பகுதியில் முகக்கவசம் அணியாத தொண்டர்களுடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அதிமுகவின் covai மாநகர மாவட்ட செயலாளராக இருந்து வருபவர் அம்மன் அர்ச்சுனன். இவர் covai தெற்கு தொகுதியில் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். தெற்கு தொகுதி கூட்டணி பாஜகவிற்கு கொடுக்கப்பட்ட நிலையில் இவரது ஆதரவாளர்கள் மாவட்ட அதிமுக தலைமை அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து வடக்கு சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக அம்மன் அர்ச்சுனன் அறிவிக்கப்பட்டார். இதனையடுத்து அவர் முகக்கவசம் அணியாத ஆதரவாளர்களுடன் சென்று கணபதி பாரதி நகர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் இன்று ஈடுபட்டார். அம்மன் அர்ஜுனன் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு குணமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கொரோனா விதிகளை பின்பற்றாமல் கூட்டமாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுபவர்கள் மீது தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அரசியல்வாதிகளிடம் கொரோனா குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். சாதாரண பொதுமக்களிடம் முகக்கவசம் அணியவில்லை என்றால் அபராதம் வசூலிக்கும் மாநகராட்சி அரசியல்வாதிகளிடம் வசூலிக்க தயக்கம் காட்டுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.
வெட்டல வெட்டல அண்ணா எல்லாம் மறந்துடாதீங்க. பல்வேறு திட்டங்களை தந்தது அம்மாவின் ஆட்சி தான் இந்த 10 வருஷம். அண்ணா மறந்துடாதீங்க, வெட்டல அண்ணன் அம்மன் அர்ஜுனன்.